லியோ பேசியிருப்பாப்புல.
ம்.
அதனால என்ன பண்ணுறானுங்க, லியோவை வந்து கைது பண்ணி தூக்கி உள்ளே போடுறாங்க.
ஓகே.
அப்போது இது வந்து போலீஸுடைய ஏற்பாடுன்றது நல்லா தெரியுதா இல்லையா? அது savukku shankar மீது, மாலதி மீது, லியோ மீது எல்லாம் புகார் கொடுத்து முழுக்க முழுக்க போலீஸ் தான் இயக்கியிருக்கு. நீங்கள் போங்க, போயிட்டு வந்துடுங்க, மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம். வந்து திமுக வந்து ஊடகங்களுக்கு எதிரான ஒரு அரச பயங்கரவாதத்தை ஏவுது. திமுகக்கு ஆதரவான ஊடகங்கள் வந்து என்னதான் மோசமான கருத்துக்கள் பொதுவெளியில் விட்டாலும் அவங்கள வந்து எந்த ஒரு சாதாரணமான வழக்கு கூட பதிவு பண்ணுறதில்லை. இப்போ முக்தார்ன்ற ஒரு நபர் யூடியூப் வச்சுக்கிட்டு சீமானை ரொம்ப கேவலப்படுத்தி பேசுகிறான். நானே சொல்கிறேன், சீமானை அரசியல் ரீதியாக எதிருங்க வேணான்னே சொல்கிறேன்.
ம்.
அவங்க மனைவி பற்றி எடு, பர்சனல் எடுக்கிறது உனக்கு என்ன இருக்குது?
பர்சனலாக எடுத்து இப்போ அண்மையில் எம்ஜிஆருடைய பர்சனல் விஷயங்களை நிறைய பேசி
அதான் சொல்கிறேன், எம்ஜிஆருடைய பர்சனல் விஷயம், சீமானுடைய பர்சனல் விஷயம், டாக்டர் ராமதாஸுடைய பர்சனல் விஷயம். ஏன் நீ எட udhayanidhi stalin உடைய பர்சனல் விஷயத்தை எட, உனக்கு தில் இருந்தால், திராணி இருந்தால், தெம்பு இருந்தால், இல்லை ஒரு ஸ்டாலினுடைய பர்சனல் விஷயத்தை எட பேச பேசுறதுக்கு ஆள் வேணுமா உனக்கு? நான் தரேன்.
சேனலுக்கு ஃபண்ட் பண்ணுறதே அவங்க.
ஏண்டா, savukku shankar ஒரு யூடியூப்பில் பேசுகிறாப்புல, இந்த திரைப்படம் எடுத்தது போதைப் பொருளால் வந்த வருமானத்தை வச்சு தான் இந்த படம் எடுக்கிறேன். அது தவறாக இருந்தால் வழக்கு போடட்டும் அவன் மேலே, savukku shankar மீது.
ம்.
இந்த வீடியோ வெளியிட்டு இதனால் எனக்கு கோர்ட்டு பார்த்துக்கலாம்.
கோர்ட்டுக்கு போய் பதில் சொல்
சரி, நீ புகாரே கொடுத்த, புகாரே கொடுத்துட்டு வழக்கும் பதிவு பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு நீ நீ ஒரு பத்து பேரோட நீ அந்த அலுவலகத்துக்கு போய் அந்த வீடியோ நீக்கி, ரெண்டாவது மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போடு.
விட்டு வந்த லியோ வெளியில் ஆதரவு தெரிவிச்சாருன்றதுக்காக கைதா, இல்லைன்னா வேற ஏதாச்சும் அதுக்கு காரணமா?
இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. savukku வந்து அந்த அவன் புகார் கொடுக்கும்போது அதில் லியோ பேரும் இருக்குது, ஏற்கனவே புகார் கொடுத்தானே.
ஓகே.
ஆனால் லியோவை விட்டாங்க. இப்போ இடையில savukku shankar வீட்டில் போய் அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் பூட்டை உடைச்சி தீயணைப்பு படையெல்லாம் போய் அட்ராசிட்டி பண்ணாங்கல்ல, அது விஷயமா லியோ வந்து என்ன பண்ணுறாப்புல, நம்ம ரெட்பிக்ஸ் ஜெரால்டு கூட உட்காந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு.
ம்.
அந்த இன்டர்வியூவில் அந்த பசங்க வந்தாங்க.
ஓகே.
அந்த பசங்க வந்து எப்படி அத்து மீறினாங்க, அவனுங்க கிட்ட யாரும் காசு கொடுங்கல, அவனுங்க ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட்டு கொடுத்துரு.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார். சார், savukku யூடியூப் சேனல் அது முடக்கப்பட்டிருக்கு, இனிமேல் வீடியோ வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடைக்கால ஜாமீன் ஏதோ ரத்தாயிடும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. அப்புறமா தொடர்ச்சி ஆதரவு savukku சேனலில் பணிபுரிந்த லியோவும் கைது செய்யப்பட்டிருக்காரு. அங்கேருந்து வந்த லியோவை ஏன் மறுபடியும் கைது செய்யணும், என்ன போயிட்டுருக்கு?
இல்லை, தொடர்ந்து வந்து திமுக வந்து ஊடகங்களுக்கு எதிரான ஒரு அரச பயங்கரவாதத்தை ஏவுது. திமுகக்கு ஆதரவான ஊடகங்கள் வந்து என்னதான் மோசமான கருத்துக்கள் பொதுவெளியில் விட்டாலும் அவங்கள வந்து எந்த ஒரு சாதாரணமான வழக்கு கூட பதிவு பண்ணுறதில்லை. இப்போ முக்தார்ன்ற ஒரு நபர் யூடியூப் வச்சுட்டு சீமானை ரொம்ப கேவலப்படுத்தி பேசுகிறான். நானே சொல்கிறேன், சீமானை அரசியல் ரீதியாக எதிருங்க வேணான்னே சொல்கிறேன்.
ம்.
அவங்க மனைவி பற்றி எடு, பர்சனல் எடுக்கிறது உனக்கு என்ன இருக்குது?
பர்சனலாக எடுத்து இப்போ அண்மையில் எம்ஜிஆருடைய பர்சனல் விஷயங்களை நிறைய பேசி
அதான் சொல்கிறேன், எம்ஜிஆருடைய பர்சனல் விஷயம், சீமானுடைய பர்சனல் விஷயம், டாக்டர் ராமதாஸுடைய பர்சனல் விஷயம். ஏன் நீ எட udhayanidhi stalin உடைய பர்சனல் விஷயத்தை எட, உனக்கு தில் இருந்தால், திராணி இருந்தால், தெம்பு இருந்தால், இல்லை ஒரு ஸ்டாலினுடைய பர்சனல் விஷயத்தை எட பேச பேசுறதுக்கு ஆள் வேணுமா உனக்கு? நான் தரேன்.
சேனலுக்கு ஃபண்ட் பண்ணுறதே அவங்க தான். அவங்கள பற்றி
நான் என்ன சொல்கிறேன், ஆள் வேணுமா பேசுறதுக்கு? அப்படி ஆள் நான் தரேன்.
ம்
எப்போ பார்த்தாலும் அப்படியே பேசுகிற. அதை பற்றி எத்தனை புகார்கள் போயிருக்கு. இதுவரை நீ வந்து யாராவது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா? பண்ணல. ஆனால் அதை savukku shankar மீது ஏண்டா, savukku shankar ஒரு யூடியூப்பில் பேசுகிறாப்புல இந்த திரைப்படம் எடுத்தது போதைப் பொருளால் வந்த வருமானத்தை வச்சு தான் இந்த படம் எடுக்கிறேன். அது தவறாக இருந்தால் வழக்கு போடட்டும் அவன் மேலே, savukku shankar மீது.
ம்.
இந்த வீடியோ வெளியிட்டு இதனால் எனக்கு கோர்ட்டு பார்த்துக்கலாம்.
கோர்ட்டுக்கு போய் பதில் சொல்.
சரி, நீ புகாரே கொடுத்த, புகாரே கொடுத்துட்டு வழக்கும் பதிவு பண்ணிடலாம். அதை விட்டுட்டு நீ நீ ஒரு பத்து பேரோட நீ அந்த அலுவலகத்துக்கு போய் அந்த வீடியோ நீக்கி ரெண்டாவது மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போடுன்னா, இப்போ நம்ம கூட தான் இருக்கோம். இங்கே யாருன்னா வந்து அந்த வீடியோ நீக்கிடுங்க, பேசுனதுக்காக மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? செருப்பு கட்டினா அடிப்பீங்களா இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
இயல்பு. இப்போ நீங்கள் ஓனர், நீங்களே செருப்பு கட்டின்னு அடிப்பீங்க. உங்கள் கூட இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்களா, அவனுக்கு ஆதரவாக நிற்பாங்களா?
ஆமாம், நம்மளுக்கு ஆதரவாக தானே.
ஆதரவாக. அப்படி தான் லியோ நின்னுது.
ஓகே.
savukku shankar அலுவலகத்துக்கு வந்து அத்துமீறி அந்த நபர்கள் உள்ளே புகுந்து கலாட்டா பண்ணும்போது அவங்க பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா?
ம் ம். அதாவது இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்றதுக்காகவே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அங்கே ஒரு சண்டையை.
ஆமாம், அது சண்டை ஏற்படுத்தி அப்படி ஒரு சூழலை உருவாக்குறாங்க.
ம்.
உருவாக்கிட்டு அந்த ஏன்னு சொன்னால் அது திமுக. ஏன்னா அவன் வந்து udhayanidhi stalin உடைய மனைவி கூட ஃபோட்டோ இருக்குது, அவனுடைய இன்ஸ்டாவில் போட்டிருக்கான். அவன் வந்து ஒரு திமுக அடிமையாக இருக்கான். அப்போது போலீஸ் சொல்லி தான் நீ போ அப்படின்னு சொல்லி, நீ போ, ஒரு லட்ச ரூபா பிடுங்கிட்டாங்களாம். யார்கிட்டேருந்து? அது அவங்ககிட்டேருந்து. அப்போ பிடுங்குற வரையிலும் நீ என்ன ஆறு மாதம் என்ன பண்ணிட்டு இருந்த உட்காந்துருந்த?
ஆனால் இப்போ வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு கோர்ட்டில் என்னன்னா, இவர் உடம்பு சரியில்லை, அதாவது ஹார்ட் பிரச்சனை இருக்குன்ட்டு தான் இவர் ஜாமீன் வாங்கினார். ஆனால் ஜாமீன் வாங்கி போனதுலேருந்து தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்காரு அப்படின்ற மாதிரி.
இல்லை இல்லை, நான் கேட்குறேன், ஹார்ட் பிரச்சனை வந்தால் பேச விடாத.
கோர்ட் வந்து ரெஸ்ட் எடுக்க தானே சார் இடைக்கால ஜாமீன் கொடுத்துருக்கு.
அதுதான் சார் சொல்கிறேன், உடல் உழைப்பு பண்ண முடியாது, இரவு கண் முழிக்க முடியாது, நீண்ட கால பய நீண்ட நே நீண்ட பயணம் போக முடியாது இருக்கா.
ம். ஆமாம், தூர பயணம் மேற்கொள்ள முடியாது
அதே நேரத்தில் உட்காந்து பேசுறதுக்கு என்ன நான் கேட்குறேன், எனக்கு ஒன்றுமே புரியல.
ம்.
அப்போது உங்களுக்கு அவர் பேசுகிறது தான் பிரச்சனை. அது ஹார்ட்டு பிரச்சனையான்றது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு ஜாமீன் கொடுத்தது பிரச்சனை இல்லை, அவர் பேசக்கூடாதுன்றது தான் உங்களுக்கு பிரச்சனை.
ஓகே.
இப்படி தான் நமக்கு தோணுது.
ம் ம். இப்போ பேசுகிறத நிப்பாட்டி.
எந்த எந்த ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுறோம் ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுத்துக்காதீங்கன்னுவான், ரொம்ப பேசாதீங்கன்னு சொல்ல மாட்டான்.
ம் ம்.
தொ- தொலைதூர பயணங்கள்லாம் போகாதீங்கன்னுவான்.
ஓகே. இப்போது
சாப்பாடில் கொஞ்சம் கண்டிஷனாக இருங்கன்னுவான்.
ம்
வாய் திறந்து பேசுவானான்னு சொல்லுவானா? ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் பேசுகிறார் ஒரு வீடியோ, அவ்வளோதானே வச்சிங்க.
ஆமாம்.
பேசக்கூடாது அரை மணி நேரத்தில். எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. இது முழுக்க முழுக்க திமுக வந்து போலீஸ் மூலிமா ஏவி நீதிமன்றத்தை மூலிமா அவருடைய பெயிலை, அதாவது இந்த தேர்தலுக்கு முன்னாடி எப்படியாவது savukku shankar மறுபடியும் உள்ளே பிடிச்சி போடணும்.
இல்லை சார், savukku கூட பணிபுரிகிறவர்களுக்கு மேலேயும் வழக்கு, ஏதோ ஒரு வழக்கு போட்டு அவங்கள முடக்க ந நினைக்கிறாங்க. யாருமே வேலைக்கும் போகக்கூடாதுன்னு. வேலையை விட்டு வந்த லியோ வெளியில் ஆதரவு தெரிவிச்சாருன்றதுக்காக கைதா, இல்லைன்னா வேறு ஏதாச்சும் அதுக்கு காரணமா?
இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. savukku வந்து அந்த அவன் புகார் கொடுக்கும்போது அதில் லியோ பேரும் இருக்குது.
ஓகே.
ஏற்கனவே புகார் கொடுத்தானே. ஆனால் லியோவை விட்டாங்க. இப்போ இடையில savukku shankar வீட்டில் போய் அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் பூட்டை உடைச்சி தீயணைப்பு படையெல்லாம் போய் அட்ராசிட்டி பண்ணாங்கல்ல, அது விஷயமா லியோ வந்து என்ன பண்ணுறாப்புல, நம்ம ரெட்பிக்ஸ் ஜெரால்டு கூட உட்காந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு.
ம்.
அந்த இன்டர்வியூவில் அந்த பசங்க வந்தாங்க, அந்த பசங்க வந்து எப்படி அத்து மீறினாங்க, அவனுங்க கிட்ட யாரும் காசு பிடுங்கலை, அவனுங்க ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி லியோ பேசியிருப்பாப்புல.
ஓகே. ம்.
அதனால என்ன பண்ணுறானுங்க, லியோவை வந்து கைது பண்ணி தூக்கி உள்ளே போடுறாங்க.
ஓகே.
அப்போது இது வந்து போலீஸுடைய ஏற்பாடுன்றது நல்லா தெரியுதா இல்லையா? அது savukku shankar மீது, மாலதி மீது, லியோ மீது எல்லாம் புகார் கொடுத்து முழுக்க முழுக்க போலீஸ் தான் இயக்கியிருக்கு. நீங்கள் போங்க, போயிட்டு வந்துடுங்க, மற்றதை நாங்கள் பார்த்துக்குறோம்,
ம்.
அப்படி தானே இருக்குது.
ஆமாம்.
அப்போ இப்போது வந்து நீதிமன்றம் தான் அந்த ஜாமீன். எப்போவுமே நீதிமன்றத்தில் பார்த்தா விசித்திரமாக இருக்குது. நீதிமன்றத்தில் அது இடைக்கால ஜாமீனாக இருக்கட்டும், இல்லை பர்மனெண்ட் ஜாமீனாக இருக்கட்டும், இடைக்கால ஜாமீன்னு சொன்னால் ஜாமீன் கொடுப்பாங்க, அந்த காலத்துக்கு மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இவ்வளோ தான் நடக்கும். இடைக்கால ஜாமீன் கொடுத்துட்டு அது ரத்தெல்லாம் பண்ண மாட்டாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க.
ம் ம். Okay okay.
இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் இப்போது அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வரையும் தள்ளி வச்சுருக்காங்க. மறுபடியும் நேற்று வந்தது விசாரணைக்கு, மறுபடியும் ஒன்பதாம் தேதி வரையும் தள்ளி வச்சுருக்காங்க. அது என்னென்னா, அதுக்குள்ளே வெளியே எதுவும் பேசக்கூடாது savukku.
ம் ம்.
இப்போ நானே வந்து ஜனவரி இருபத்தெட்டு savukku shankar சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருந்தேன், வரேன்னு சொல்லியிருந்தார். நீதிமன்றம் இப்படி உத்தரவு போட்டோன்னு தான் savukku shankar ஜனவரி இருபத்தெட்டுக்கு வர முடியல.
ம்.
இப்போ வந்திருந்தாருன்னா savukku shankar அங்கே திமுகவை கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாப்புல.
ஆமாம்.
புரியுதுங்களா? இதுதான் திமுக நினைக்கிது, வேறு எதுவும் இல்லை. இப்படி வந்து வாய்ப்பூட்டு போடணும்.
ஓகே.
அப்போ இது எந்த மாதிரியான ஒரு அரசியல்? இதே திமுக எதிர்கட்சியாக இருந்து savukku shankar இப்படி நடந்திருந்தால் ஸ்டாலின் அறிக்கை கொடுத்துருப்பார். என்ன கொடுத்துருப்பார்? கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது, ஊடக அறத்துக்கு எதிரானது குதிச்சிருப்பாங்களா இல்லையா?
ம்.
ஏன்னா இவங்க ஆளுங்கட்சியாக இருந்தால் இவங்க என்ன அட்ராசிட்டி வேணால் பண்ணுவாங்க. எதிர்கட்சியாக இருந்தால் சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய அட்ராசிட்டியாக பிம்பத்தை ஏற்படுத்துவாங்க. இதுதான் திமுக ஆரம்பத்துலேருந்து நடந்தக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே. இப்போது திருச்சி ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி அவர் வந்து செய்தியாளரை தாக்கி.
பாருங்க, அது எவ்வளோ கொடூரங்க. நான் என்ன சொல்கிறேன், எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எங்கிட்டே சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஆமாங்க அவர் எங்கே கேமரா தூக்கிட்டு அங்கே போகணும், அவர் போய் புகார் கொடுத்தார். சரி, எந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு எம்எல்ஏக்கு எதிராக புகார் கொடுத்தா புகாரை வந்து வாங்கிட்டு எஃப்ஐஆர் போட்டுருவான், இல்லை சிஎஸ்ஆர் போட்டு கொடுப்பான். யாரும் செய்ய மாட்டாங்க.
ஆமாம்,
புகார் கொடுத்த நபரை ஃபோன் பண்ணி இதேமாதிரி நேரம் நேரம் வந்து புகார் கொடுக்குறான்னு சொல்லி விட்டுருவாங்க.
புகார் கொடுத்துருக்காங்க.
அப்போ அடிக்காம, புரியுதுங்களா இல்லையா?
ஆமாம்.
அப்போ புகார் கொடுத்தா வேலைக்கு ஆகாது. ஆளுங்கட்சி எம்எல்ஏ இருக்கார், ஆளுங்கட்சி எம்எல்ஏவுடைய மகனே இதை நடத்துகிறாரு.
ம்.
அது மூடப்பட்ட குவாரியை இவங்க வந்து திறந்து இல்லீகலாக நடத்துகிறாங்க, சட்டவிரோதமாக நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி, சரி நாம் இதை வீடியோ எடுத்து நம்ம சோசியல் மீடியாவில் மக்கள் மத்தியில் கொண்டு போவோம்.
நடத்துகிறாங்க,
இது கொண்டு போவோம்னு நினைக்கிறது தவறா? கஞ்சா விற்கிறவனை காட்டி கொடுத்தா காட்டி கொடுத்தவனே கஞ்சா வியாபாரிக்கிட்ட போலீஸ் காட்டி கொடுத்தது இருக்கா இல்லையா?
காட்டி கொடுத்துட்றாங்க. ஆமாம்
போதை மாத்திரைகளை விற்பனை வந்து போலீஸில் நம்ம காட்டி கொடுத்தோம்னா நம்மளே போலி அந்த போதை விற்பனையாளர்கிட்ட காட்டி கொடுத்துறாங்க. அப்படிங்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க வந்து கனிம வள கொள்ளையை வந்து இதை நம்ம படம் வீடியோக்களை எடுத்து இதை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும், மக்கள் தீர்மானிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தானே ஒரு செய்தியாளர் நினைக்கலாம். இப்போ நீங்கள் கூட என்ன நினைக்கலாம், சரி இப்படி ஒரு வீடியோ எடுத்து நம்ம வெளியிடுவோம், பிரேக் பண்ணுவோம்.
ஆமாம், பிரேக் பண்ணுவோன்றது இயல்பான ஒரு செய்தியாளரோட இது.
அது ஒவ்வொரு செய்தியாளருடைய இது. அப்படி எடுக்கும்போது அவனை கூட்டும் போய் அடித்து அவன் கதற கதற வந்து என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறது, அந்த ஆடியோவை வந்து வெளியிட்டது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆணவன்றீங்க. நம்ம திமுக இல்லை இல்லை யாருமே இனி வந்துடக்கூடாது, வந்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் நிலை, முடியக்கூடாது, எங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு மயிரும் பிடுங்க முடியாது இப்படின்ற
யாருமே இங்கே வந்துடக்கூடாது, இந்த இதை செய்யக்கூட முயற்சிக்க கூடாது. இல்லை, இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லை.
இல்லையே.
தேர்தல் நேரத்தில் கூட அதுக்கு த தயங்குறது.
ஏங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யாருங்க விவாதிக்கிறா? அஞ்சு பைசா விஷயத்துக்கெல்லாம் நாலு பேரை கூப்பிட்டு வச்சு விவாதம் பண்ணுறீங்களே, இல்லை இதை பற்றி விவாதம் பண்ணுங்கடா.
ஆமாம். ம். இதை பற்றி பேசக்கூடாதுன்றதுக்காக தனியாக ஸ்வீட் பாக்ஸ் போயிட்டுருக்கு.
அதான் சொல்கிறேன், ஏ எல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே சைலண்ட் மூடு.
ம்.
ஏதோ சோசியல் மீடியாவில் மட்டும்தான் அதை பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம், இந்த எக்மூரில் வந்து எழும்பூர் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு வட்டச் செயலர் பிரபாகரன் சொல்லிட்டு பப்ளிக்கில் எப்படி பேசுகிறான் ஒரு பையனை, மொத்தம் அசிங்க அசிங்கமாக பேசுகிறான்.
ஆமாம். ம். நானே அடிச்சு போட்டுருவேன்.
நானே அடித்து காலி பண்ணி உடனே போலீஸ் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்றான், அவனை கூப்பிட்றான், ஒரு இன்ஸ்பெக்டரை அவனை கூப்பிட்றான்றான்.
ம்.
என்ன நடவடிக்கை எடுத்து? சரி, காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, கட்சி நடவடிக்கை எடுத்தது அவன் மேலே.
இப்போ இன்னைக்கு அப்பாவு அவர்கிட்ட கேட்குறாங்க.
ம்
அவர் வந்து யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம், நீங்கள் சும்மா அவங்க புகார் கொடுத்தா எடுப்போம் அப்படின்னு அந்த செய்தியை பற்றி தெரியாத மாதிரியே பேசுகிறார்.
தெரிஞ்ச மாதிரி இருந்தால் நீங்கள் நோண்டுவீங்க.
சபாநாயகர் ஒரு எம்எல்ஏ இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு யாரோ ஒரு நபர் வந்து அந்த செய்தியை நான் பார்க்கலன்னா நம்ம ஒ- ஒத்துக்கலாம்.
ம்
ஒரு சபாநாயகருக்கு அஹ், அப்படியா அந்த அ- அதாவது அந்த க- அந்த கேள்வியை எப்படியாச்சும் கடந்துடலாம் சுலபமாக அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ நடவடிக்கையே இருக்காதுன்றது தான் நம்ம.
ஒன்றுமே இருக்காதுங்க, நடவடிக்கையே இருக்காதுங்க.
ம். ஓகே. இப்போ செய்தியில் கட்சியை பற்றி எந்த செய்தி வந்தாலும் கவலைப்பட போகிறதில்ல.
அவங்க கவலைப்படுறது இல்லை, கவலைப்படல. அவங்க தேர்தல் நெருங்கினா கூட அவங்க கட்சிக்காரனை காப்பாற்றுறது தான் இருக்குது திமுக. அதனால தான் சட்டம் ஒழுங்கு நாசமாக போயிட்டு இருக்குது திமுக பொறுத்தவரையிலும். இது அதிமுக சட்டம் அதிமுக ஆளும்போது சட்டம் ஒழுங்கும், திமுக இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு இருக்கும்போது, அதிமுக ஆட்சி நடக்கும்போது கொலைகள் எல்லாம் நடந்தது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கும் இப்போ திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ இதே புதுக்கோட்டை திருமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஃபர் ஜகஃபர் அலின்ற ஒரு சமூக செயற்பாட்டாளர் அசால்ட்டாக லாரியில் அடித்து கொன்னாங்களா இல்லையா?
ஜெகபர் அலி இவர் தான் புகார் கொடுத்தாருன்னு காவல்துறை காண்பி
ஆ லாரியில் அடித்து கொன்னாங்களா இல்லையா? அப்போ அதுக்கு காரணம் என்ன? சமூக கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறாங்கன்னு புகார் கொடுத்துட்டே இருந்தார். அந்த புகார் கொடுத்த நபர் இவர் தான் கொடுக்குறாருன்னு போலீஸ் வந்து அந்த சம்மந்தப்பட்டவர் சொல்லி அடித்து இது பண்ணாங்க. அப்போ அந்த வழக்கை என்ன பண்ண, நீர்த்து போக வச்சுட்டாங்க.
நீர்த்து போயிட்டுச்சு.
ஆக்ஷன் கேஸ் தான் பதிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ மக்கள் திரண்டு பிரச்சனை பண்ணணும்னா கொலை கேஸாக பதிவு பண்ணாங்க. ஆனால் அந்த கேஸு வந்து நீர்த்து போக வச்சுட்டாங்க. ஏன்னா ஒரு எஃப்ஐஆர் தாங்க மெயின்.
ம்
ஒரு எஃப்ஐஆர் இப்போது ஸ்ரீமதி வழக்கு உங்களுக்கு தெரியும். ஸ்ரீமதி வழக்குக்கு வந்து அது தற்கொலை தான் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டார். கடைசியாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் அப்படியே வரும், ஜட்ஜ்மெண்ட்டும் அப்படியே வரும், எல்லாம் அப்படியே வந்து முடிஞ்சுதா இல்லையா அந்த வழக்கு?
ஆமாம்,
எஃப்ஐஆர் தான் மெயின், முதல் தகவல் அறிக்கை தான். காவல்துறை இன்ஸ்பெக்டர் கையில் தான் இருக்குது. ஒருத்தனை தண்டி தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவங்ககிட்ட சக்தி இருக்குது. இந்த வழக்கை அப்படியே கடப்பில் போடுவோன்னு சொல்லிட்டு வாய்ப்பு இருக்குது.
தப்பிக்க வைக்கிறதுக்கும்
சாட்சிகளை ஆதாரங்களை நீதிமன்றத்தில் கொடுக்குறோம். நீதிமன்றம் என்ன கண்ணு மூடிட்டு தண்டனை கொடுப்பாங்க? முடிக்க முடியாது இல்லைங்களா?
சாட்சியங்களும் தரவுகளும் ஆதாரங்களும் தரவுகளும் வேணும்.
ஆதாரங்களும் வேணும். அப்போ திமுக தரப்பு என்னும்போது சாட்சிகளையும் ஆதாரங்களையும் ஒரு சம்பிரதாய முறையிலான ஆதாரங்களையும் சாட்சியும் கொடுத்தா நீதிமன்றம் இதை வச்சு எப்படின்னா தனி ரிலீஸ் வேலை முடிஞ்சது அவங்களுக்கு.
ம்
நாங்கள் சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் வந்து ஆட்சி நடக்குது, க சட்டத்தின் முன் அனைவரும் சமம், நாங்கள் பாருங்க தவறு பண்ணால் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் பாருங்கள் அப்படின்னு ஃபார்மாலிட்டிக்கு பேசிக்குவாங்க தவிர தண்டனைகள் இருக்காது. இதுதான் திமுக.
ஓகே. அப்போது இந்த ஒரு சம்பவம் அது திமுகவே என்ன சொல்ல வருதுன்னா, இந்த மாதிரி இல்லீகலாக நடக்குது, யாரும் அங்கே போயிட்டு இதை இதை எடுக்காதீங்க, இதை முயற்சி
வீடியோ எடுக்காதீங்க. இப்போ நாளைக்கு நீங்கள் போய் கேமரா எடுத்துகிட்டு போய் வீடியோ எடுப்பீங்களா? நான் எடுப்பேனா?
ஏன் காவல்துறை பாதுகாப்பு அந்த ஒரு இது எப்படி சொல்கிறது?
ஏங்க என்னை அடிக்க வரான்னு சொல்லி நம்ம யார்கிட்டைங்க போக முடியும்? காவல்துறைக்கிட்ட தான் போக முடியும்.
ஆமாம்
அப்போ அந்த காவல்துறையே அவனுக்கு ஆதரவாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, இவன் அடிக்க வருவான், காவல்துறைக்கு போனால் அவன் இவனுக்கு ஆதரவாக இருக்கான். நம்ம பத்து பேரை போய் அடிக்க வந்தால் அவனை அடிச்சுட்டு நம்ம போனோம்னா நம்மள என்ன பண்ணுவான்? அரெஸ்ட் பண்ணி குண்டாஸில் போடுவான்.
ஆமாம். ஏன்னா அவங்களே வந்து என்னன்னா கையை அறுத்துக்கிட்டு எங்களை இவங்க வந்து செய்தியாளர்கள் வந்து எங்களை தாக்கிட்டாங்கன்னு சொல்லி அட்மிட் ஆயிருக்காங்க.
ரவுடி செய்யணும், ரவுடி சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ சட்டத்தை நம்ம கையில் எடுத்தாலும் நீ எப்படி சட்டத்தை கையில் எடுப்பான்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் பேசுவார்.
ஆமாம், கூண்டாஸ். ம்
சரி, சட்டத்தை நான் கையில் எடுக்க நீங்கள் நடவடிக்கை எடுக்கணுனாலும் எடுக்க மாட்டானுங்க.
ரெண்டு தரப்பு மேலேயும் வழக்கு.
சரி, நீங்கள் எடுக்கலனாலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் நான் அணுக்கிற நான் கொடுக்கக்கூடிய இந்த புகார்களை வாங்கிட்டு மேலிடத்துக்கு அனுப்புங்கன்னு சொன்னால் இவன் தான்டா புகார் அனுப்புறேன்னு எதிரிக்கிட்ட காட்டி கொடுக்குறது நீங்கள் தான். அப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய சூழல் பாருங்க, இதுதான் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கின்றது.
ம்
குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு குற்றத்துக்கு உண்டான நிவாரணமே கிடைக்காம இருக்குது.
ம்
என்ன பண்ணுறது? தீ அதாவது ஒருத்தன் அடிக்கிறேன், நீங்கள் என்னை அடிச்சிறீங்க, நான் என்ன பண்ணுறேன், ஓடி போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் என்னை சரவணன் அடிச்சிட்டாருன்னு சொல்கிறேன்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்னை அடிச்சுட்டு வட்டச்செயலாளர்கிட்ட போகிறீங்க.
ம்
வட்டச்செயலர் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு, இவன் வந்திருக்கா இல்லையா? ஆமாம், அது எஃப்ஐஆர்லாம் போடாத, சிஎஸ்ஆர்லாம் கொடுக்காத, துரத்தி விட அவனை, வேலை முடிஞ்சுதா?
ம்
அப்போ இங்கே இன்ஸ்பெக்டர் சட்டம் ஒழுங்கு பார்க்குறாரா, வட்டச்செயலாளர் பார்க்குறாரா?
வட்ட செயலாளர் தான்.
இதுதான் திமுக ஆட்சி.
ம்
பெருசாக நம்ம டெஃபினேஷன் கொடுக்க வேண்டியது.
மாவட்ட செயலாளர்கள் கண்ட்ரோலில் தான் அந்த மாவட்டம் இருக்குது.
ஒவ்வொரு குட்டி பகுதிகள் அந்த மாவட்ட செயலாளர் கீழே அந்த தொகுதி, வட்டம், நகரம் எல்லாமே இருக்குது.
தொட்டி பாபா. ம்
அது பேச்சே இல்லை, சாப்டர் க்ளோஸ்,
ஓகே. கலெக்டருக்கு கூட அதிகாரம் இல்லை, இவங்களுக்கு தான்.
எதுவுமே இல்லை.
ஓகே, தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி.